ॐ भूर्भुवः स्वः तत्सवितुर्वरेण्यं भर्गो देवस्य धीमहि धियो यो।
அன்பார்ந்த நலம் தரும் ஜோதிடம் சேனல் நண்பர்களே, அனைவருக்கும் வணக்கம். இன்று நாம் காண இருப்பது ராகு திசை யோகத்தை தருவாரா, ராஜயோகம் கொடுக்கும் ராகு திசை யாருக்கு என்று பார்ப்போம். பொதுவாக ராகு பகவான் அப்படின்னு எடுத்துக்கொண்டால் பாவகிரகத்தில் ராகு பகவான் என்று சொல்வார்கள். ஆனால் ராகு திசை வந்து ஒருவருக்கு அது பாவகிரகமாக இருந்தாலும் அவருக்கு திடீர் அதிர்ஷ்டத்தை, திடீர் பண வரவு, திடீர் கோடீஸ்வரர் யோகம், ஒருத்தர் கீழே இருந்தார் உடனே மேலே போயிட்டார் என்ற அந்த திடீர் யோகத்தை, தன லாபத்தை, பண வரவை, புகழை எல்லாற்றையும் ஒரு மனிதனை கீழே இருக்க அடிமட்டத்தில் இருக்க மனிதனை ஒரு மிகப்பெரிய லெவல்ல தூக்கி விடுறவர் தான் அந்த ராகு பகவான் என்று சொல்வோம். ராகு நிழல் கிரகம். ஆகவே அவர் இருக்கிற இடத்தை பொறுத்து அந்த கிரகத்தின் சாதத்தை, அந்த பாவத்தை எடுத்துக்கொண்டு அந்த அதிபதியின் இதை அவர் ஒரு நல்ல ஒரு பலனை கொடுப்பார். ஆகவே ராகு பகவான் சனி பகவான் போல் பலனை கொடுப்பார்னு சொல்வார். அதாவது சனி பகவான் கொடுப்பார்கள் என்று சொல்வார்கள். அதே போல் ராகு பகவான் கொடுத்தார்னா அள்ளி கொடுப்பார், திடீர் அதிர்ஷ்டத்தை கொடுப்பார். ஒருத்தரை எல்லா விதத்திலையும் ஒரு மேல்நோங்கி பலனை, திடீர் அதிர்ஷ்டம், யோகத்தை கொடுக்கிறது தான் அந்த ராஜயோகத்தை, மிகப்பெரிய ராஜயோகத்தை. அது சாதாரணமாக ஒரு பிச்சைக்காரர்கள் ஒரு பெரிய கோடீஸ்வரர் இருக்கலாம், அந்த மாதிரி யோகத்தை, திடீர் யோகத்தை கொடுக்கிறது தான் அந்த ராகு பகவான். ராகு திசையில் நடக்கிறது. யார் ஒருவருக்கு ராகு திசை நற்பலனை கொடுக்குது என்று பார்ப்போம். பொதுவாக ராகு பகவான் அவர் இருக்கிற இடம் பொறுத்துதான் என்றால் எந்த லக்னமாக இருந்தாலும் சரி, இருக்கிற இடம் சுபத்துவான ஒரு இடத்தை பொறுத்து தான் அவர் பலன், மேல் நோங்கி பலன், நல்ல ஒரு லாபகரமான திடீர் பண வரவு, கோடீஸ்வர யோகத்தை கொடுக்குற அந்த இருக்கிற இடத்தை பொறுத்து இருக்கு. சுபத்துவான இடத்தை பொறுத்த இருக்கு. சுப கிரகம் இருக்கிற இடமாக இருக்கணும் இரண்டும் பொதுவாக. ஆகவே அல்லது அந்த ராகு பகவான் இருக்கிற இடம் பாவ கிரகத்தான இடம் இருந்தாலும் வீடு கொடுத்தவரை பார்க்கும். வீடு கொடுத்தவர் ஆட்சி உச்சம் பெற்றிருந்தால் அந்த சுய ஜாதகத்தில் இவர்களுக்கு ராஜயோகத்தை கொடுக்கிற பலன் அந்த ராகு பகவான்ல கிடைக்கும். இதுதான் அந்த சூட்சம். ஆகவே இருக்கிற ராகு இருக்கிற இடம் சுபத்துவானா இருக்கிற கிரகம் இருக்கிற இடமா இருக்க வேண்டும். அல்லது பாவ கிரகத்தில் இடத்தில் இருந்த பாவத்தில் இருந்தால் அவர் வீடு கொடுத்தவர் ஆட்சி உச்சம் பெற்றிருக்க வேண்டும். இதுதான் ராகு பகவான் கொடுக்கும் இந்த ராஜயோகத்தும். பொதுவாக ஜாதகத்தில் எந்த இடத்தில் ராகு பகவான் அதிபலன் கொடுக்கிறார் என்றால் மேஷம், ரிஷபம், கடகம், கன்னி மற்றும் மகரம், அந்த இடம் ராகு இருக்கிற இடம் எந்த லக்னமாக இருந்தாலும் இது நற்பலன் கொடுப்பார். அல்லது ராகு பகவான் லக்னத்துக்கு மூணாம் இடத்திலும் பதினொன்றாம் இடத்தில் இருந்தால் மிக அதிக பலனை கொடுப்பார். இதுதான் ஜாதகத்தில் விதி. ராஜயோகத்தை திடீர் கோடீஸ்வரை கொடுக்கிற இந்த அமைப்பு பொதுவாக மேஷ, ரிஷபம், கடகம், கன்னி, மகரம் அல்லது ராகு மூன்றாம் இடத்திலேயோ லக்னத்துக்கு பதினாறாம் இடத்தில் இருந்தால் மிகப்பெரிய திடீர் கோடீஸ்வர யோகத்தை ராஜயோகத்தை அளிக்கிறார். இது ஒரு விதியாகும். அதே போல் நாம் எடுத்துக்கொண்டால் ராகு சுபத்துவம் பெற்றிருக்கும். அதிக சுபத்துவம் பெற்று இருக்கிற அந்த கிரகத்தோடு சேர்ந்து இருந்தாலும் சரி, அதிக சுக சுபத்துவம் பெற்று ஆட்சி உச்சம் பெற்ற கிரகத்தோட பார்வையில் இருந்தாலும் ராகு பகவான் மிக அதிர்ஷ்டத்தை கொடுப்பார். மிக அதிக ரா ராஜயோக பலன்களாக திடீர் புகழ், தொழில் வியாபாரத்தில் ஒரு தொழில் அடிமட்டத்தில் இருந்த தொழிலை தூக்கி மேலே விடுவார். இதெல்லாம் அவர் கொடுக்கிற அந்த பொருளாதார ரீதியாக திடீர் கோடீஸ்வர யோகத்தை கொடுப்பார். இதுதான் அந்த சூட்சமம். ஆகவே ராகு திசை வரும்போது இந்த திசையில் பதினெட்டு வருஷம். ஆகவே நன்மை கொடுக்கிற அந்த சுபத்துவம் இந்த ராகு பதினெட்டு வருஷம் நற்பலனை கொடுப்பார். இதுவே வந்து தீய பலன்கள் கொடுக்கிற அந்த தீய இடத்தில் இருந்தால், பகை இடத்தில் இருந்தால் அந்த பதினெட்டு வருஷம் நம்ம அநேக கஷ்டப்படணும். இதுதான் ராகு திசையில் ராஜயோகம் என்றது மிக அதிக பலன்களை கோடீஸ்வர யோகத்தை ஒருவர் திடீர் கோடீஸ்வர யோகத்துக்கு இந்த சுபத்துவம் பெற்றிருக்க ராகு இருக்க வேண்டும், சுபகிரகங்களால் சேர்ந்திருக்க வேண்டும், சுபகிரக பார்வை பெற்றிருக்கணும். அதே போல் ராகு இந்த மேஷம், ரிஷபம், கடகம், கன்னி, மகர இடத்தில் இருக்க வேண்டும். மூன்றாம் பாவம் பதினொன்றாம் பாவத்தில் இருந்தால் அதிக நற்பலன்களை கொடுத்து மிகப்பெரிய அதிர்ஷ்டத்தை கொடுத்து தன ஒரு பொருளாதார ரீதியாக மிக உயர்வான ஒரு ஒருத்தரை தூக்கி விடுறது அந்த இடத்தில் சுபத்துவம் பெற்றிருக்க வேண்டும். அதுதான் இந்த ராகு திசையிலே ஒருவருக்கு ராஜயோகம் மிகப்பெரிய கிட்டிடும் ராஜயோகம், மிக மிகப்பெரிய கோடீஸ்வர யோகம் அமைப்புலாம் இந்த ராகு திசையில் கிடைக்கிறது. நன்றி, வணக்கம்.